om sakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். என் பேர் சரோஜா. நான் ராமநாதபுரத்தில் பிறந்தேன், அங்கேயே இருந்தேன். என்னை இங்கே திருமணம் பண்ணி கொடுத்தாங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் எனக்கு நிறையா கஷ்டங்கள் வந்தது. அந்த கஷ்டத்தை யார்கிட்ட சொல்கிறதுனே எனக்கு தெரியல. என் பக்கத்தில் இருந்த ஒருத்தவங்க சொன்னாங்க, மருவத்தூர் போனால் உனக்கு எல்லா கஷ்டமும் தீந்துரும் அப்படின்னாங்க. அவங்க மூலியமாக நான் Singaperumal koil மன்றத்துக்கு வந்தேன். அது வந்து இப்போ 33 வருஷமாக நான் மாலை போடுறேன். எனக்கு குழந்தை இல்லைன்னு நிறையா பேர் என்னை எவ்வளவோ சொன்னாங்க. அதெல்லாம் பொருட்படுத்தாமல் ஒரு தடவை அம்மாவண்ட போய் என்னை வந்து நீங்கள் வந்து குருகிட்ட போய் பாத பூஜை பண்ணுங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னாங்க. அது மாதிரி நான் பாத பூஜைக்கு போனேன். பாத பூஜைக்கு போயிருக்கும்போது எனக்கு முன்னே எவ்வளவோ சக்திகள் வந்தாங்க. அத்தனை சக்திங்களுக்கும் அம்மா வாய் திறந்து சொன்னாங்க. ஆனால் நான் கிட்ட போகும்போது அம்மா மௌனமாயிட்டாங்க. எனக்கு ரொம்ப மன வேதனையாக இருந்துச்சு. என் கண்ணில் இருந்து தண்ணீர் தான் வந்தது. அந்த நேரத்தில் அம்மா நமக்கு ஒன்றுமே பதில் சொல்லலையே அப்படின்னு நான் இருந்தேன். நான் எதுவுமே அம்மாட்ட சொல்லலை. அம்மாவை நினச்சி நான் அழுதுட்டு நின்னேன். அம்மா எனக்கு அப்போ குழந்தைய மாதிரி கையை காட்டி நீ போ அப்படின்னு சைகையால் எனக்கு அம்மா சொல்லி அனுப்புனாங்க. அதே இதுதான் நான் வந்தேன். எனக்குன்னு ஒரு குழந்தை வந்தது. அந்த குழந்தையும் ஆடி பூரத்தன்னைக்கு என் குழந்தை என் கையில் வர மாதிரி அம்மா எனக்கு வச்சுருந்தாங்க. அது இப்போ என் பிள்ளைக்கு 18 வயசாயிருச்சு. அவனும் நல்ல நிலமையில இருக்கான். அவன் குழந்தை பிறந்த 13ஆம் நாளே மாலை போட வேண்டியது வந்தது. Singaperumal koil மன்றத்தில் நான் மாலை போட்டேன். அந்த 13ஆம் நாளில் என் குழந்தைய நான் வந்து மாலை போடலாமா அப்படின்னு எங்கள் குருசாமிகிட்ட கேட்டேன். அப்போ எங்கள் குருசாமி சொன்னார், எம்மா இந்த அம்மாவுக்கு எந்த தீட்டும் எதுவும் இல்லை, நீங்கள் வந்து அந்த குழந்தை பச்சிளம் குழந்தை ஆன்மாவுக்கு தான் மாலை போடுறாங்க, அதனால் நீங்கள் தாராளமாக அந்த குழந்தைக்கு நீங்கள் மாலை போட்டு நீங்கள் கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னாங்க. என் குழந்தை 13 நாள், அந்த 13 நாளில் என் குழந்தைக்கு நான் மாலை போட்டு இந்த மன்றத்து மூலியமாக நாங்கள் நடைப்பயணமாக போனோம். அப்புறம் அம்மாவோட அருளால் நான் இன்னைக்கு வரைக்கும் என் பிள்ளை நல்லா இருக்கான். நானும் 4 பேருக்கு சொல்லி அவங்கள வந்து சக்தி மாலை போடுங்க அப்படின்னு சொன்னேன்.